அம்மா, ஸ்கூல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சது. பார்க்கறதுக்கு நீயும் இல்ல, காட்டுறதுக்கு அப்பாவும் இல்ல. இவ்வளோ பெரிய வீட்டுல எனக்கு யாரும் இல்ல.
ஏ உமா, நான் உனக்காக தானே இங்க இருக்கேன். நான் உன் மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கேன் தெரியுமா?
என்ன பிரியமா இருந்தாலும் நீங்க அம்மா இல்லையே, நீங்க ஆண்டி. உங்களை என்னால அம்மாவை பார்க்க முடியலையே.
உமா.
ஆஃபீஸர்ஸ், I think இந்த சுச்சுவேஷனை நீங்க எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாட்டுக்காக நாம எதையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கணும். ரைட்? ஃபாரின் ஹேண்ட்ஸ் இன்டர்ஃபியரன்ஸ் மேட்டரை நான் சொன்னபடி எல்லா ரெஜிமெண்ட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. You may disperse. Mister Shankar, இனிமேல் நம்ம headquarters incoming and outgoing letters தரவா செக் பண்ணுங்க.
Sir.
முக்கியமானது என்னுடைய பார்வைக்கு வந்தாகும்.
Yes sir.
You may go.
எங்க உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
Yes. ஆ,
எத்தனையோ விஷயத்தை கவனத்துல வச்சிருக்கிற நீங்க ஒரு சின்ன விஷயம், சில்ட்ரன் சைக்காலஜியை மறந்துட்டீங்களே. அவ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணதுக்காக கப் வாங்கிட்டு வந்திருக்கா. அதை உங்ககிட்ட காட்டுறதுக்காக ரொம்ப சந்தோஷத்தோட காத்துட்டு இருந்தா. ஆனா வழக்கம் போல நீங்க
பரிசு பாராடோட பதவி உயர்வு கிடைச்ச அன்னைக்கு.
All the best Prabhakar.
Thank you sir. பதவி உயர்வு கிடைத்த பிரபாகர் அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். Thank you. இந்த பதவி உயர்வுக்கு பரிசா உங்க மனைவி உயிரை பறிக்கப் போகிறோம். நீங்க அவளை காப்பாத்த நினைச்சா அது முடியாத காரியம். வீட்டை நெருங்க முடியாதபடி வெடிகுண்டுகள் வைத்திருக்கிறோம். அந்த பரிசை மகிழ்வோடு ஏத்துக்கணும். இப்படிக்கு உங்கள் அன்புள்ள விரோதிகள். Damn it. Hello, hello there. Hello.
லக்ஷ்மி, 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 யார் இந்த அக்கிரமத்தை செஞ்சது? யார் இந்த அக்கிரமத்தை செஞ்சது? சொல்லு, சொல்லுமா.
நம்ம குழந்தை, நம்ம குழந்தைய
லக்ஷ்மி, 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 நோ, லக்ஷ்மி, லக்ஷ்மி, இல்ல, இல்ல.
மிஸ்டர் பிரபாகர்,
சார்.
உங்க மனைவி இழந்ததுக்காக இந்த ராஜினாமா கடிதமா?
இல்ல சார், குழந்தைய காப்பாத்தணுமேனு தான்
ஒரு உயிரை பாதுகாக்கிறதுக்காக பல உயிர்களுக்கு பாதுகாப்பு போயிடணுமா?
சார். ஏன் என் குழந்தை?
உங்க குழந்தைய பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. மிஸ் ராதா, இதான் மிஸ் ராதா. பல கடுமையான சோதனைகளுக்கு பிறகு இவங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். எல்லா பயிற்சிகள்லையும் தேர்ச்சி பெற்றவங்க.
இன்னிலேருந்து உங்க குழந்தைய எல்லா விதத்திலையும் பாதுகாக்கிறது என் பொறுப்பு.
இப்ப சொல்லுங்க மிஸ்டர் பிரபாகர், உங்களுக்கு நாடு முக்கியமா இல்ல வீடு முக்கியமா?
Good night.
Aunty.
Good morning Uma.
உங்க பேச்சுக்கா நீங்க ரொம்ப மோசம்.
என்ன உமா?
ராத்திரி நீங்க ஏன் பக்கத்துல படுத்து தூங்கல?
ஓ, உனக்கு தெரியாதா? நேத்து ராத்திரி உன் டாடி உன் கூட தான் படுத்திருந்தாரு.
ஹாய், வெற்றி வெற்றி.
உனக்கு வெற்றினா எனக்கும் வெற்றி தான். பாத்தியா உன் டாடி இப்படி மாறிட்ட.
Thank you aunty.
Samson, Agat, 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 Pito, Pito, Agat, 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 Pito, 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 Samson, Agat, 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 Pito, Pito,
ஐயா ஐடியாடா,
என்னது
Pito, Agat.
இந்த யானையை நாம கடத்த போறோம்.
யானையை கடத்த போறோமா? ஏண்டா அது என்ன சின்ன விளையாட்டு என்ன நினைச்சியா? அது பட்ட துதுக்கியை போட்டு ஆட்டுது, பயமா இருக்கு. ஆமா, எப்படி கடத்த போறோம்?
டேய், அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸ நைஸா நீ திருடி போட்டுக்கிற, கையில சாட்டைய வச்சுக்கிட்டு அகத்து அகத்துன்னு சொன்னேன்னா இந்த யானை உன் பின்னால பூனைக்குட்டி மாதிரியே வரும். அப்புறம் ராதா ஏன் கையிலடா?
டேய், உணர்ச்சி வசப்படாத, இது நான்டா. டேய், யானை பாக்குது.
நாம அந்த பக்கமா போய் கடத்திடுவோம் வா. ஐயா, டேய் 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 டேய்,
யானை என்னடா?
அவ வராடா. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
என்ன சொன்ன?
அவ வந்ததும் யானையை விட்டுரு,
டேய், யானை என்ன மேய்ச்சிருச்சுன்னா?
அதை தடுக்கி கீழே விழுந்துரும் படா. அதுக்கு தான் அந்த ட்ரெஸ்ஸும் சவுக்கும். உன்னை ஒண்ணும் பண்ணாது, தூள் கிளப்பு.
சாம்சன் வர சாம்சன் பாக்காத, பயமா இருக்கு.
பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
<laughs>
Madam, madam, ஏய் சோமு, மேடம், ஹை போ, ஹை ஹை போ, டேய் சோமு, டேய் ஃபுல்,
ம்
டேய்
நானா?
டேய் ஹை போ, டேய் டேய் கூப்பிடாதே, டேய் ஹை போ, ம் ஹை.
Samson, come here.
ஐயா
இது மாட்டுக்கா?
யானை யானை,
பயப்படாதீங்க, யானை போயிருச்சு.
உங்களுக்கு ஒன்றும் ஆலையே.
எப்பவுமே நான் என்ன பத்தி கவலைப்படுறதில்ல.
சரியான நேரத்துல வந்து என்னை காப்பாத்தின உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
இன்னைக்கு நான் முடிச்ச முகம் நல்ல முகம். உங்க மாதிரி ஒரு அழகான பொண்ணு என்னை கட்டி அணைக்கிற வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் அந்த யானைக்கு தான் நன்றி சொல்லணும்.
நீங்க
என் பேரு ராஜா. பேரு சொல்ற அளவுக்கு பெரிய மனுஷன் இல்ல, young man, fit for love.
வர
மறுபடியும் எப்ப சந்திக்கலாம்? யானை வந்தாதானா?
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதே நேரத்துல இங்க படகு பிடிச்சு அக்கறைக்கு போக வருவேன். வரேன் ராஜா.
Hello darling. ஆண்டவன் பெரிய ரசிகன். பவளத்தை உதடாக்கி சங்க கழுத்தாக்கி முள்ள பூவ பல்வரிசையா தொடுத்தவன்
நீங்க என்ன தொட்டு வரடுறப்ப வீணையை மீட்டுற மாதிரியே இருக்கு. இந்த வர்ணனை எல்லாம் என்ன பார்த்த போதையில வந்ததா, இல்ல நீங்க குடி போதையில உளறதா?
அது வந்து நான் வந்து தெரியாம குடிச்சிட்டு.
இங்க பாருங்க, என்கிட்ட உங்க ஆசையை சொல்லியிருந்தா பத்து மாசத்துல நானே ஒரு குழந்தையை பெத்து கொடுத்திருப்பேனே. அதுக்குள்ள நீங்க ரமாவை அவசரப்பட்டு தத்தெடுத்துட்டீங்களே.
nalini, ஒரு முக்கியமான விஷயம். ரமா தூங்கிருச்சா?
ஆ, தூங்கிட்டாளே.
nalini, ஜெனரல் பிரபாகர்னு ஒரு பெரிய ராணுவ அதிகாரி இருக்கார். அவருக்கு ஒரே மக உமான்னு பேரு. நம்ம ரமா மாதிரியே இருப்பா. தாயெல்லாம் அந்த பொண்ணு மேல அவர் உயிரையே வச்சிருக்காரு. பாவம், அந்த பொண்ணுக்கு கேன்சர், முத்தி போன கட்டம், இப்பவோ அப்பவோன்னு உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு இறந்துட்டா ஜெனரல் பைத்தியம் ஆயிருவாரு. அப்புறம் இந்த நாடு ஒரு பெரிய ராணுவ அதிகாரி இழக்க நேரிடும்.
ஐயோ, அதுக்கும் ரமாவுக்கு என்ன சம்பந்தம்?
சம்மதம் இருக்கு. ரமாவையும் உமாவையும் மாத்திட்டா உமா செத்தாலும் நம்ம ரமா உமாவா அந்த ஜெனரல் கிட்ட வாழ முடியும். அது ஒரு சின்ன சிக்கல்.
என்ன சிக்கல்?
இதுக்கு ரமா ஒத்துக்கலனா என்ன பண்றது?
நீங்க கவலைப்படாதீங்க அங்கிள்.
ஏ ரமா, நீ இங்கே இருக்க, நாங்க பேசுனதெல்லாம் கேட்டியா?
ஆமா, நாம பிறந்தது யாருக்காவது நல்லது செய்யறதுக்கு தானே ஆசிரமத்துல சொல்லியிருக்காங்க. உமாவா அந்த ஜெனரல் கிட்ட போறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அதுக்கு என்ன அங்கிள் செய்யணும் சொல்லுங்க.
<laughs> Very good child. அந்த ஜெனரல் மக உமாவோட நடையோட பாவன பழக்க வழக்கங்களை நீ கத்துக்கணும். அந்த வீட்டு விஷயம் பூரா நான் சொல்றேன்.
சொல்லுங்க.